இது ஆகாதாண்ணே இந்த தார்? இந்த பூ உடைக்கணுங்களா இந்த மாதிரி?
பூ உடைக்கணும்.
பூ உடைச்சா தான் பாக்ஸ் போட முடியும்.
பூவெல்லாம் எடுத்து போடணும்.
இப்போ அட்டிக்காய் ஏற்றுறதா இருந்தால் அப்படியே போடலாம்.
ஆ, அட்டிக்காய் எடுத்து அப்படியே போட்டுக்கலாம் உள்ள. அப்படியே தாரோட ஏற்றிக்கலாம்.
ம். ஓ, அவங்கவுங்க வெட்டிட்டு கத்தியை வந்து மரத்தில் கொத்தி வச்சுட்டு போய் மாற்றி மாற்றி அப்படியே வெட்டிக்கிறது. தோட்டத்தை தண்ணி வேறு போட்டு விட்ருப்பாங்க போல இருக்குது. தண்ணி இங்கே இங்கேன்னு.
சுத்தினா தான் தண்ணி போடாமல் இருந்தால் நம்ம காய் வெட்டிட்டு போய்க்கலாம்.
ம், கீழே சத சதன்னு.
காய் எடுக்கும்போது காலெல்லாம் வழுக்கு. என்ன பண்ணுறதுக்கான போட்டு தான் ஆகணும்.
தண்ணி மேலே எல்லாம் அடிக்குது.
இங்கே பயங்கரமாக இருக்குங்க, தெரியுதுண்ணா.
அங்கே ரெண்டு சார் கீழே சாஞ்சு போய் கிடக்கு.
தார் ஆகணும்.
செகண்ட்ஸ் கூட போட முடியாதா?
இந்த தார் ஆகாது. இந்த மாதிரி கோலம் காய் எனக்கு திட்டுவா இருக்கு.
ம், இதுவே இன்னும் ஒரு சுற்று.
இன்னும் விட்டா இது என்ன ஒரு நாளைக்கு ஊறுங்க.
சரி, அங்கே ஒரு தார் நல்லா இருக்கு பாருங்க, சின்ன தார்.
அப்புறம் அது நட்டமான காய் பத்தாது.
அந்த தார் தானே அது? ஆ, இந்த பக்கம்
வா, வா, வா.
நம்ம என்னதான் வீடியோ எடுத்து போட்டாலும் இதெல்லாம் விவசாயத்தை பற்றி ஆர்வம் இருக்கிறவங்க மட்டும்தான் பார்ப்பாங்க, எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. ம்.
குடி, போட்டு.
பால் எப்படி சொட்டு சொட்டாக ஒழுகுது? ஏன்னா அது ஆகாதா? ஆ. இந்த இது பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க.
வீடியோவே எடுத்து எப்படி அதை கரெக்ட் பண்ணிடுவீங்க?
ஆ, ஏன் அவர் சொல்லி ஏன் வாட்ஸ்அப்பில் மாற்றி விட்ருவோம். இது ஆகாதா?
ஆகுனா காய் கொட்டை காயாக இருக்குது. காய் பார்த்தா தெரியும், இந்த மாதிரி லென்த்து தெரியும். பார்த்தீங்களா, இது எப்படி காய் இருக்குது? லென்த்து தெரிஞ்சாங்க.
ம்.
அது எடுத்தா தான். ஆ.
அப்போல்லாம் கீழே வந்து போட்டுக்கிறீங்க.
அதான் விட்டு பின்னாலே கட்டினது வாழை விடக்காது. லேசாக காத்தடிச்சது மூடிக்குது. முடியாது, நான் என்ன பண்ணுறது? சொரிக்காய் வரும்போது பிச்சுட்டு வந்துச்சுங்க, மூணு காய் இருக்குதுல்ல.
ம்.
சரியா?
இதுலைங்களா?
ஆ, அதான்.
இந்த கைங்களா?
போட்டா.
போடுங்க.
இது போடு, இது ஆகாதா? இது?
இதாவது லைப்ரரியோட ஜாயின் பண்ணியிருக்குதுங்க.